நானே இன்றைக்கு வியக்கிற அளவுக்கு, போற்றுகிற அளவுக்கு, சல்யூட் அடிக்கிற அளவுக்கு அவர் தன்னுடைய பணியை ஆற்றுவதை பார்த்து மெத்த பெருமைப்படுகிறேன். காரணம், அவர் கலைஞரிடத்திலே பணியாற்றியவர், கலைஞரிடத்திலே கற்றவர். அதே போன்று இந்த அடுத்து இருக்கிற நம்முடைய உதயநிதி அவர்கள் அந்த இடத்துக்கு நிச்சயமாக சத்தியமாக ஒரு காலத்துக்கு வருவார். அப்படி வருகிற பொழுது இந்த மன்றத்திலே நான் தெரிவிக்கிறேன், தலைவர் பெற்ற பேரும் புகழை விட, ஏன் உட்கார்ந்திருக்கிற தளபதி அவர்கள் பெறுகிற பேரும் புகழை விட அதிகமான பேரும் புகழையும் பெறக்கூடியவர் என்னுடைய தம்பி உதயநிதி. நான் என்ன ஜோசியக்காரனா? இல்லை. வேற என்ன இடம், வேறு பதவி கிடையாது. இந்த வார்த்தையை ஒரு காலத்திலே கலைஞர் என்னிடத்தில் சொன்னார். யோசர என்னையும் மிஞ்சிடுவாய் அவன், தளபதி வந்து அவனை மிஞ்சிடுவாங்க. இது இன்றைக்கு நான் சொல்லவில்லை, தளபதிக்கு தெரியும், உதயநிதிக்கு தெரியும், நீண்ட நெடுங்காலமாக சொல்லி வருகிறேன். காரணம், இந்த இயக்கத்தை அழியாமல் காக்க வேண்டும். வேற எந்த கட்சிக்கும் இவ்வளவு எதிர்ப்பு கிடையாது, நமக்கு மட்டும்தான் எதிர்ப்பு. தமிழை சொன்னால் எதிர்ப்பு, சன்மானத்தை சொன்னால் எதிர்ப்பு, சுயமரியாதை கேட்டால் அது எதிர்ப்பு, மாநில சுயாட்சி கேட்டால் எதிர்ப்பு. ஆக எதை எடுத்தாலும் நமக்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் நாம் அதையெல்லாம் மீறி கையிலே ஆட்சியை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். தளபதியை நான் இன்னும் உதயநிதி சொல்லுவேன். ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், ராஜராஜருக்கு பிறகு ராஜேந்திர சோழன். ராஜராஜன் மன்னனாக இருக்கிற பொழுதே அந்த பணியை ராஜேந்திர சோழன் ஏற்றுக்கொண்டான். ஆனால் ராஜராஜருக்கு காந்தாலூர் சாலை வரையிலே சாலை ஆட்சி இருந்தது. ஆனால் அவருடைய மகன் ராஜேந்திரன் பர்மா வரையில் அல்ல, தாய்லாந்து வரையிலே தன் ஆட்சியை நிறுவி காட்டியவன். இன்றைக்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், உதயநிதி ஒரு நாள் அத்தகைய ராஜேந்திர சோழனாக மாறுவார் என்பதை என்னுடைய அரசியல் கணக்கு. அது என் அரசியல் கணக்கு. காரணம் தருமைக்கே தெரியும். கிட்டத்தட்ட நான் 60 ஆண்டிலிருந்து தலைவர் குடும்பத்தோடு மற்ற மனிதனவன். எனவே எனக்கு இப்பொழுது இருப்பதெல்லாம் இந்த கட்சியை தாங்கக்கூடியவர்கள் யார் யார் இருக்கிறார்கள் என்ற எண்ணம் தான். அதை கணக்கு போட்டு அவர் செய்கிற பொழுது அது பாராட்டுக்குரியதாக அமைந்திருக்கிறது. எதை செய்தாலும் உதயநிதி சரியாக செய்கிறார்.